திருவள்ளுவர் சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்தார் திருவள்ளுவர் சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்தார் திருவள்ளுவர் சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்தார் திருவள்ளுவர் சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் திருவள்ளுவர் சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் திருவள்ளுவர் சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்தார் என்ன போனங்கி இப்பதான் பத்த வச்சு என் கெடுத்து அத எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்திருக்கு அதுக்கு நீ சரியான பதில் சொன்னா தான் இங்க இருந்து போவேன் அப்படி என்ன சந்தேகம் இந்த திருவள்ளுவர் இருக்காரு அவர் ஐயோ அது இல்ல திருவள்ளுவர் மயிலாப்பூர்ல தானே பிறந்தாரு ஆமா திருவள்ளுவர் பிறந்த மயிலாப்பூருக்கு திருவள்ளூர்னு பேர் வைக்காம திருவள்ளுவர் பிறக்காத திருவள்ளூருக்கு திருவள்ளூர்னு ஏன் பேர் வச்சாங்க

ஆமாங்கண்ணு அம்மா அப்பா விளையாட்டு விளையாட வேண்டிய வயசுல ஓட்டாஞ்சலி ஆடிட்டு இருக்கியே ராங்குதான இது கூட தான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி மொட்டா இருந்தா இப்ப பூத்து குலுங்கற ஒரு நாளைக்கு பறிச்சிட வேண்டியதுதான் கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்ல அஞ்சு வயசு புள்ள கூட என்ன ஆசையோட பார்க்கவில்லே இப்பதான் சிவில இருந்து வரியா சொல்லி இருந்தா டவுனுக்கு வண்டி கட்டிட்டு ஒரு ஒருவேளை சாப்பாட்டை கொடுத்துட்டியா ஏன்டா சிங்கப்பூருக்கு போகும்போது நல்லா தான போன இப்ப இவ்வளவு பெரிய மிஷினோட வந்து வாக்மேனா உனக்கு சொன்னா புரியாது அதேதான் நிறுத்துறைய ஆடி அசஞ்சு வராம சீக்கிரமா தண்ணி எடுக்க போற மாதிரி அவன் வந்திருக்கா எவனையோ தள்ளிட்டு போற மாதிரில வந்திருக்கா இவன நல்லா இருக்கு எங்க எடுத்துருப்போம் சேலை எங்க எடுத்த மவராசங்கடையில அடுத்த அதுதான் நல்லா இருக்கு நாளுக்கு ஒரு சேலையில ஒரு பூவுல தெற்கு தெருவுல இருந்து ஒத்தக்கடை சந்த வரைக்கும் நான் தா சீனி சக்கரை கட்டி அடங்காத பட்டின்னு தழுக்கு மினுக்குன்னு செலுத்துக்கிட்டு இருந்தா மீசம் உளைச்சவனுக்கு ஆசை முளைக்காமலா போகும் அரண்டு உரண்டு ஓடுற ஆத்த கரை ரெண்டும் தாண்டி காக்கும் ஆளான பொண்ண அவளோட அடக்கமும் ஒடக்கமும் தான் காக்கும் அண்டி வாழ்ந்திருந்தா அடக்கம் ஒடக்கமும் தானா வரும் அடுத்து குறையில இருந்தா வரும் என்ன கோணங்கி நேற்று அரசம்பட்டிக்கு ஆடு ஓட்டிக்கிட்டு போனப்போ உன் புருஷனை அந்த மனுஷன் மருதைக்கு போய் வாரம் ஒண்ணாச்சே நீ எப்படி பாத்துருப்ப நீ முதல்ல கட்டிய அந்த புருஷன ரெண்டு மூணு புருஷனுக்கு அஞ்சாறு பெத்த உடக்கே ஜக்கம்பட்டி சேலையும் மதுர கேக்குறப்போ வயசு பொண்ணு வி சிங்காரிச்சி நல்ல சேலை கட்டுறதுல என்ன குத்தங்க அடி சின்னதாயித்தாடி நான் யாரையும் சாட பேசலையே ஏங்கடி பேசித்தான் பாருங்களேன் பாவம் அந்த பொண்ணு பச்சை மண்ணு அது மேல ஏன் இப்படி பழி போட்டு பேசுறீங்க இனிமே ஏதாவது பேசுறீங்க உங்க வீட்டு கதை தெருவுக்கு வந்துரும் தெருவுக்கு வந்த கதை கிணத்துக்கு வந்துரும் கிணத்துக்கு வந்த கதை இருக்கு எல்லாம் எனக்கு தெரியும் நீ பேசாமவா அப்படியா அப்படித்தான் ஏங்க பாரடி எங்க காலையில உன் சைக்கிள்ல முள்ளு குத்துனதுக்கு மருது தம்பி மனசுல பஞ்சர் போயிடுச்சு எல்லாம் தம்பி தான் ரெடி பண்ணிக்குது எடுத்துட்டு போதாயி வயசு பொண்ணுங்க கஷ்டப்பட்டா இந்த மாதிரி வயசு பையங்க துடிச்சு போறாங்க எல்லா பிள்ளைங்க மேலையும் மஞ்ச தண்ணி ஊற்றுறாங்க போன இதுக்கு போய் ஆளுற உன் மேல மஞ்ச தண்ணி ஊத்துறதுக்கு தானே என் ஜாதி தனத்தி வந்துருக்க விடு நான் எதுக்கு இருக்கேன் பெருசா வழி கிடைச்சா சின்னதா ஏதாவது செஞ்சு பார்க்கலாம் சின்னதா ஏதாவது வழி கிடைச்சா பெருசா ஏதாவது செஞ்சு பார்க்கலாம் பெருசாவும் வர மாட்டேங்குது சின்னதாவும் வர மாட்டேங்குது சின்னதே வந்துருச்சு ஒரு சோப்பு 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 போட்ட வேண்டியதுதான் ரெண்டு டீம் எனக்கு தான் அப்பதான் யோசனை வரும்

அது உங்க காலத்து காக்கா எங்க காலத்து காக்கா வந்து வடைய கால வச்சிட்டு பாட்டு பாடுமே அப்ப நிறைய ஏமாந்துடுமே ரொம்ப விவரமான பையன் தான் நான் ஏமாற மாட்டேன் சோப்ப கூடு ஏன்டா இப்படி காக்கா மாதிரி பறக்கிறேன் எங்க அம்மா குளிக்காம காத்துட்டு இருக்கோம் கூடு ஏன்டா சனி நான் விழுந்து வர்ற என்னடி விட்டத்தையே வெறிச்சு பாத்துட்டு உட்காந்துருக்க சோப்ப ஏய் உள்ள படா அக்கா இங்க வாயேன். என்னடா நீ எழுந்து வந்தாதான் நான் சொல்லுவேன் மினாச்சி! சுடுதண்ணிய விளாடி வைக்க சொன்னா? அப்படியே கொதிக்க கொதிக்க ஊத்தி வச்சிருக்கிய புத்தி ஒரு சீர்ல இருந்தா தானே போய் சொல்ல நானே ஏண்டா என்னடா அது அக்கா இது எனக்கு தெரியாம முத்தும சோப்புல வச்சது நான் இது அம்மாக்கு தெரியாம என் ஜோப வச்சுக்கிட்டேன் இந்தா ரொம்ப உனச்சோசப்படாத நான் வர வழியிலேயே படிச்சுட்டேன் இப்ப நீ படி என் உயிர் மீனாட்சிக்கு ஆற்றங்கரையோரும் உனக்காக அல்லும் பகலும் அயராமல் காத்திருப்பேன் இப்படிக்கு உன் மருது

अः

கேட்டா போனா அம்மா சந்தேகப்படும் நான் வர்றேன் மறுபடியும் போருவ அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அண்ணன பாக்க அம்மா போவாங்க அப்ப வர ஏமினா நம்ம ரெண்டு குடும்பத்துக்குள்ள இவ்வளவு பிரச்சனை இருக்கிறப்போ ஒண்ண முடியுமா நம்மள சேர்த்து வச்ச அம்மன் நாம வாழறதுக்கும் ஒரு வழி காட்டாமலா போயிடும் அடுத்த வாரம் நம்ம சந்திக்கிறப்போ இதே மாதிரி ஒரு அகழ்வில தெரிஞ்சிச்சுனா நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா ஒண்ணு சேர்ந்துருவாங்க அகல்வெளக்கு ஏத்தி வைக்காம போயிட்டா உங்க மனசு வேதனைப்பட்டு துடிச்சிருமே என்னதான் நானே ஏத்தி வைக்கலான்னு வந்தேன் ஆமா நீங்க எதுக்கு விளக்கோட வந்தீங்க இப்பெல்லாம் நீ என்ன நினைக்கிறியோ அதேதான் நானும் நினைக்கிறேன் வாங்க நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் விளக்கேத்தி வைக்கலாம் நீங்க ரெண்டு பேரும் நினைச்சபடி இங்க அகல் விளக்கு எரியலன்னா உங்க மனசு எவ்வளவு வேதனை போடும் எனக்கு தெரியும் அதான் நானே இவ்வளவு அகல் விளக்கு ஏத்தி வச்சேன் பிரச்சனைகளை ஒத்து ரூபாய் வச்சு பஞ்சாயத்து கூட்டின நாச்சிமுத்து அக்கா பொண்ணு பொண்ணு சொல்றதுல இருந்தும் நம்ம நையாண்டு மேலக்காரங்க நேரில் பார்த்து சொன்ன சாட்சியத்தை வச்சு பாக்குறப்ப கருப்பு சாமிதான் குத்தவாளின்னு தரையில விழுந்த மீன் படக்குன்னு உசுரவுற மாதிரி பழிச்சுன்னு தெரியுது தெரியும் தெரியும் முண்டச்சி கொண்ட முல்லப்பூ கழுதுச்சான் அந்த சிரிக்கிக்கு ஆம்பளவாத தேவைப்பட்டிருக்கும் அதுக்கு எம்மாவன வம்பு கிடுத்துட்டு இப்ப எதுக்கு பஞ்சாயத்துல கொண்டா நிறுத்தணும் எதுக்கு இந்த வீண் பேச்சு விவகாரம் பஞ்சாயத்துக்கு வந்தாச்சு ஊர் பெரிய தலைங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன் ஊர் சனங்க பஞ்சாயத்து பஞ்சாயத்து தாங்க ஊர் சனம் இன்னும் ஊரு கட்டுக்கோப்பா இருக்கு ஊர் பெரியவங்க நீங்க நீங்க பார்த்து என்ன சொல்றீங்களோ அதுல எங்களுக்கு சம்மதம் என்னையா பெரிய சம்மதம் முன்ன பின்ன செத்துருந்தா சுடுகாடு தெரியும் பத்து மாசம் சுமந்து பெத்தா புள்ளையோட அரும்பு புரியும்

uh -huh.

ஓ ரெண்டு கண்ணு கொண்டு நீ நீக்காண்டா போற இனிமே அந்த நாச்சிமுத்து முத்து குடும்பத்துக்கும் நமக்கும் எந்த விதமான வரவும் செலவும் கிடையாது அந்த குடும்பத்தை பூக்கவும் விட மாட்டேன் காய்க்கவும் விட மாட்டேன் அப்பதானே அந்த கணக்கு பைசல் ஆகும் திருப்பதி போயிட்டு வந்தேன் பிரசாதம் அவன நீங்க எப்படி திருப்பதி போயிட்டு என்னடா கேட்டிரு என்னடா கேட்ட ఎన్నడా కేటే ఎన్నడా కేటే అయ్యో நான் வரும்போது எடுத்துக்கிறேன் பாத்துக்கங்க சரிமா இவ்வளவு தூரம் ஸ்கூலுக்கு நடந்தா வர போறேன் ரொம்ப கஷ்டம் வேணும்னா என் சைக்கிள் எடுத்துட்டு போ நான் நடந்து வரேன் ஏன்னா நீ கஷ்டப்பட்டா என் மனசு தாங்காது